அடுத்த செய்தியாக, கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு ஆள்கிறது. சிறுபான்மையினரின் வாக்கு வங்கியை சேகரிப்பதற்காக அவங்க என்னெல்லாம் அந்த தேர்தல் நேரத்தில் உத்தரவாதம் கொடுத்தாங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அக்டோபர் மாதத்துல சென்ற ஆண்டு 2024 இந்த ஆளும் காங்கிரஸ் அரசு ஒரு G.O pass பண்ணியிருக்காங்க. சுமார் 43 கிரிமினல் கேசஸை அதை விட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பொதுநல வழக்கறிஞர் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கு. அதன் மூலியமாக தான் ஹைகோர்ட்டுக்கு தெரிய வந்திருக்கு, இது வந்து சட்டத்திற்கே எதிரானது. இந்த மாதிரியான கேசஸ் எத்தனை வந்து எந்தெந்த இடத்துல வந்து விட்ரா பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அதெல்லாம் எந்த இடத்துல விடப்பட்டதோ அந்த இடத்திலிருந்தே மீண்டும் தொடரப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து ஹைகோர்ட், கர்நாடகா ஹைகோர்ட் கொடுத்துருக்குன்னு செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீ சொன்ன மாதிரி இந்த வழக்கை தொடுத்தவர் கிரீஷ் பரத்வாஜ். அவர் வந்து ஒரு சுயம் சேவக், RSSகாரர், VHPயில் ஏதோ பொறுப்பில் இருக்காருன்னு நினைக்கிறேன், அட்வொகேட். தொடர்ச்சியாக PIL, மிக முக்கியமான PIL போட்டு அதை பழைய நேரங்களில் அவர் வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நம்ம அவருடைய பாராட்டுதல், நம்மளுடைய பாராட்டுதல்களை அவருக்கு கொடுக்கணும். நீங்கள் சொன்னது மாதிரி 43 கிரிமினல் வழக்குகளை வாபஸ் வாங்குது கர்நாடக அரசு. அதில் என்னென்னா, இந்த கிரிமினல் வழக்குகளை வாபஸ் வாங்கணுங்கிறத இவங்க வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அதில் அரசியல் கட்சி தலைவர்கள், கட்சிக்காரங்க, MLA, MP எல்லாம் கலந்துக்கிட்டு அது பேசி அதற்கு சைமல்டேனியஸாக தான் G.O pass பண்ணுறாங்க. கோர்ட் என்ன சொன்னது, ஏண்டா நீ எடுத்த டெசிஷனே வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவோடு தான் எடுத்திருக்கிற, அது அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு G.O வந்து செல்லாது அப்படிங்கிறது எகெயின்ஸ்ட் லா.
அகேன்ஸ்ட் லா
அதுக்கப்புறம் செக்ஷன், ஒரு குறிப்பிட்ட செக்ஷனை சொல்லி இதை வந்து உங்களுக்கு வசதியாக அதிகார துஷ்பிரயோகத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கோர்ட்டு சொல்லியிருக்குது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்னதான் G.O போட்டாலும் இது செல்லுபடி ஆகாது. செல்லுபடி ஆகாது மட்டும் இல்லை, இது ஏற்கனவே இந்த G.O போட்டதை வச்சு பல கோர்ட்டில் பல போலீஸ் ஸ்டேஷனில் அவசர அவசரமாக அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கியிருப்பாங்க.
கிளியர் பண்ணிருப்பாங்க.
அப்படி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்பதுலேருந்து அந்த வழக்கை நம்ம நடத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஏப்ரல் 16, 2022 ஹப்பாளி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ரியாட் நடக்குது, பெரிய வன்முறை சம்பவம். என்னென்னா, அங்கே இருக்கிற ஏதோ ஒரு மசூதியில் ஏதோ காவி கொடி ஏற்றிட்டாங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவில் வந்த ஒரு பொய்யான தகவலை வச்சு மிகப்பெரிய அளவில் கலவரம். கலவரம்னா ஏதாவது பஸ்ஸை உடைச்சாங்களா, கடையை உடைச்சாங்களா அப்படிங்கிறது கிடையாது. போலீஸ்காரங்களெல்லாம் கொளுத்திருக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனையே கொளுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கை தான் அந்த 43ல ஒரு வழக்காக இதையும் சேர்த்து வாபஸ் வாங்குறாங்க.
சேர்த்து
அப்படின்னா இது யார் மீதெல்லாம் அந்த வழக்கு போட்டிருப்பாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த 43 கிரிமினல் வழக்குகளில் பெரும்பாலும் யார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுன்னா, காங்கிரஸ் ஒரு முடிவு எடுக்கிறதுனால எதுக்காகன்னு நமக்கு தெரியும், எல்லாம் இந்த சிறுபான்மையினர் ஓட்டுக்காக, குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்காக அவங்க மேலே இருக்கக்கூடிய எல்லா கேஸுகளையும் வாபஸ் வாங்கிறதுக்கு தான் இந்த ஜிஓவே போடுறாங்க. அதனால தான் வந்து பாஜகவுடைய முன்னாள் முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, டிஜிஎல்இ, கேஜிஎல்இ இந்த இடத்துலலாம் பல வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு, இதன் மீது பலர் மீது வழக்கு பதிவு செய்தார், அதெல்லாம் அவசர அவசரமாக வாபஸ் வாங்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் சட்டமன்றத்திலேயே எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தோம். அதையும் தாண்டி தான் இவங்க வந்து அரசாணை பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த காங்கிரஸ் ஆட்சி வந்ததிலிருந்தே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் பல நடவடிக்கைகளை ஈடுபட்டது நம்ம பலமுறை இங்கே பேசியிருக்கோம். திரும்ப அதை ரிப்பீட் பண்ண தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இந்துக்கள் இருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தினருக்கு வேலை கொடுத்ததெல்லாம் வந்த உடனே அவங்களை வேலையை விட்டு நீக்கின அந்த ஒரு புண்ணியமான காரியத்தை சித்தாராமையா அரசு பண்ணது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இவங்க எந்த அளவுக்கு இந்து விரோதமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பலமுறை பேசியிருந்தாலும் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், ஏன்னா அது ரொம்ப ரீசெண்டாக நடந்திருக்கு. என்னென்னா, கர்நாடக அரசு religious institutions and charitable bill அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. இப்போ எப்படின்னா நம்ம HRNC இருக்குல்ல, அது மாதிரி மடங்களை எல்லாம் கூட தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து, இது சட்டசபையில் பண்ணுறப்ப பெரிய அளவில் விவாதம் நடந்து எதிர்ப்பு வந்து அங்கே தோல்வி அடையுது. ஏற்கனவே இது போன்ற முயற்சிகள் 2011, 12 நடந்திருக்குது. அதுவும் தோல்வியை தழுவியது. அப்பொழுது ஹைகோர்ட் வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுது, இந்த இது செல்லாது அப்படிங்கிறது. பிறகு சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கடைசி இயரிங்கில் அது இருக்குது. ஸோ ஒரு கேஸ் பெண்டிங் இருக்கும் பொழுது அவசரம் அவசரமாக கர்நாடக அரசு என்ன பண்ணுதுன்னா கவர்னருக்கு அனுப்புது. இப்போ அவங்க எங்கேருந்து இதை கற்றுக்கிறாங்கன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சட்டசபையிலே தோல்வி அடைந்தால் கூட நாங்கள் ஒரு ஸ்பெஷல் இது பண்ணி அனுப்புகிறாங்க கவர்னருக்கு. கவர்னர் இப்போ வந்து இருக்கிறவர் வந்து தாவர்சந்த் கெலாட், அவர் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் கோட் பண்ணுறாரு. ஏற்கனவே ஹைகோர்ட்டு 2011, 12 இது ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. சட்டசபையில் தோல்வி அடைஞ்சதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது இதை எனக்கு எதுக்கு அனுப்புறீங்க, இது எந்த அளவில் நியாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு திரும்ப அனுப்பிச்சிருக்காரு. இந்த கிரீஷ் பரத்வாஜ் இந்த கேஸ் போட்டதில் தான் இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கு, 43 இதுன்னு.
43 கிரிமினல் கேஸ்.
இப்போ இவர் ஏற்கனவே நமக்கு ஒரு விஷயம், நம்ம ShreeTV செய்திகள் சிந்தனைகளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். பெங்களூரில் ரொம்ப ப்ராமினெண்ட்டான ஏரியா வெட்டினரி காலேஜ். அந்த வெட்டினரி காலேஜுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு 150 ஏக்கர் நினைக்கிறேன், 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலம், அதை வக்ஃப் போர்டுக்கு தானம் செய்ய தயாராக இருந்தாங்க. எப்படி அரசு நிலம் வெட்டினரி காலேஜுக்கு சம்பந்தப்பட்ட நிலத்தை வக்ஃப் போர்டுக்கே கொடுக்க தயாராக இருந்தாங்க. அதை எதிர்த்தும் இந்த கிரீஷ் பரத்வாஜ் தான் வழக்கு தொடுத்து அதில் வெற்றியும் கண்டார். அப்படி கொடுக்க முடியாது அப்படிங்கிறத ஹைகோர்ட் சொன்னது. ஆகவே அவருடைய முயற்சி தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தர்மத்துக்காக யாரோ ஒரு ஆள் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும், கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அது வெற்றி அடையும். இந்துக்கள் போராட்டம் என்னுமே வெற்றி போராட்டமாக தான் இருக்கும். இவர்கள் ஓட்டு பிச்சைக்காக, குறிப்பாக சிறுபான்மையின ஓட்டுக்காக தொடர்ச்சியாக காங்கிரஸ் என்னதான் தகுடுதத்தம் போட்டாலும் இதை இந்துக்கள் சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டு.